சம்டைம் நம்ம ஆஃபீஸில் தேவையில்லாமல் பேச போய் நிறைய பிரச்சனைகள் உருவாகும். இது தவிர்க்கிறதுக்கு சில விஷயங்கள் நம்ம அவாய்ட் பண்ணிட்டாலே போதுமானதாக இருக்கும். ஃபஸ்ட்டு, உங்களோட சம்பளத்தை பற்றி யாரும் டிஸ்கஸ் பண்ணாதீங்க. உங்களுடைய சம்பளம் மற்றவங்களோட அதிகமாக இருந்தால் உங்கள் மேலே ஒரு போராம வர வைக்கும், இல்லை ஒரு மனக்கசப்பு உண்டாக்கும். என்ன இவனை அவ்வளோ வேலை பார்க்குறான், இவனுக்கு என்ன இவ்வளோ சம்பளம் அப்படிங்கிற மாதிரிலாம் பேச சொல்லும். ஸோ உங்களோட சம்பளத்தை பற்றி மேக்ஸிமம் மற்றவங்க டிஸ்கஸ் பண்ணாதீங்க. அதுக்கப்புறம் நீங்கள் யூஸ் பண்ணக்கூடிய பொருட்கள், ஃபார் எக்ஸாம்பிள் உங்களோட மொபைலாக இருக்கட்டும், வேறு ஏதாவது விஷயமாக இருக்கட்டும், அதை பற்றி நீங்கள் சொல்லாதீங்க. உங்களோட காஸ்ட்லியாக சொன்னீங்கன்னா அது ஒரு போராமையை உருவாக்கும். உங்களோட சம்பளத்தையும் பேசாதீங்க, உங்களோட திங்ஸை பற்றியும் சொல்லாதீங்க. அதாவது பொதுவாக நிதியை பற்றியே பேசாதீங்க ஃபஸ்ட். ரெண்டாவது, பர்சனலாக யார்கிட்டையும் எந்த விஷயமும் ஷேர் பண்ணிக்காதீங்க. உங்களை பற்றி பர்சனலாக நீங்கள் சொன்னீங்கன்னா தேவையில்லாத ஒரு வதந்தியை உருவாக்கும். உங்களுக்குன்னு க்ளோஸாக யாராவது 1-2 பேர் இருப்பாங்க பார்த்தீங்களா, அவங்ககிட்ட மட்டும் ஷேர் பண்ணுங்கள். எல்லார்கிட்டையும் உங்களோட பர்சனல் விஷயத்தை ஷேர் பண்ணாங்க. மருத்துவ ரீதியாகவும் எந்த விஷயத்தையும் யாரும் ஷேர் பண்ணாங்க. எனக்கு அல்சர் இருக்குது, எனக்கு இது அது இருக்குது, ப்ரெஷர் இருக்குது, சுகர் இருக்குது, இப்படி எதுவுமே நீங்கள் ஷேர் பண்ணாதீங்க. அதுவும் தேவையில்லாத வதந்தி உருவாக்கி உங்கள் மேலே ஒரு வேறு மாதிரி ரீமார்க் உண்டாகிற வாய்ப்புகள்லாம் கிடைக்கும். அப்புறம் ஏதாவது வேலை தேடிட்டுன்னு வச்சுக்கோங்க, வெளியே சொல்லாதீங்க, சொல்லிட்டே சொல்லாதீங்க. அதுவும் ஒரு பெரிய பிரேக் ஆகிடும். அது மாதிரி உங்களோட ஓனரை பற்றியும் நம்மளுடைய மேலே பாஸ் இருப்பாங்க இல்லைங்களா, அவங்கள பற்றியும் நீங்கள் யார்கிட்டையும் தப்பாக பேசாதீங்க. தப்பாக இருந்தாலுமே நீங்கள் சொல்லாதீங்க. ஏன்னா சில பேர் உங்கள்கிட்ட கூட பேசிட்டு உங்களை பற்றி தவறாக வெளியே போய் சொல்லிடுவாங்க. அந்த மாதிரி விஷயங்களை நீங்கள் அவாய்ட் பண்ணுங்கள். எல்லாத்துக்கும் மேலாக தனிப்பட்ட விமர்சனங்கள் யாரை பற்றியும் பண்ணாதீங்க. நகைச்சுவைங்க பேரோட ஒருத்தரை பற்றி உருவக்கேலி பண்ணுறதோ, இல்லை அவரை பற்றி வேறு விதமாக கமெண்ட் பண்ணுறதோ, அந்த மாதிரி விஷயங்களை முழுக்க முழுக்க நீங்கள் அவாய்ட் பண்ணிவிடுங்க. சென்சிட்டிவான டாபிக் பேசவே பேசாதீங்க. மதம், அரசியல் இது மாதிரியான விஷயங்கள் பேசுறதுக்கான இடம் ஆஃபீஸ் இல்லை. அதையும் நீங்கள் பேசுனீங்கன்னாக்க உங்களோட ஃப்ரெண்ட்ஸை நீங்கள் இழந்துருவீங்க. இந்த மாதிரி விஷயங்களை நீங்கள் அவாய்ட் பண்ணி பாருங்கள். ஆஃபீஸில் உங்களுக்கு மேக்ஸிமம் எந்த பிரச்சனையும் வராது.